இது வந்து சாட் மசாலா, கரம் மசாலா, உப்பு. இது ஒரு 6 உருளைக்கிழங்கு, ரொம்ப பெருசும் கிடையாது ரொம்ப சின்னதும் கிடையாது, வேக வச்சுருந்தோம். இதுக்கு தேவையான அளவு தான் இப்போ போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. பச்சை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறதையும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு அந்த இதெல்லாம் சாட் மசாலா எல்லாம் போட்டு கலந்து பிசைஞ்சு வச்சுருக்குறோம். அடுப்பில் வச்சு கிண்டலை, சும்மா கைனால் தான் பிசைஞ்சு வச்சாச்சு. உருளைக்கிழங்கு இது மாவு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு உருண்டையாக உருட்டியாச்சு. அந்த நம்ம கிளறி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு உருண்டையாக உருட்டி வச்சுருக்குறோம். இப்போ